Om Sairam, Jai Sairam. என் அன்பு குழந்தையே, என்மேல் உனக்கு நம்பிக்கை இருக்கிறது அல்லவா? உனக்கான நல்ல வழியை உன் கண்களுக்கு புலப்படும்படி நான் உன்னை அழைத்துச் செல்கிறேன். என் கைப்பிடித்து என் உடன் வருவாயா நீ? அப்படியென்றால் உனக்குத்தான் முதலில் என் கையை கொடுப்பேன். முதலில் நம்பிக்கை மற்றும் தைரியத்துடன் இருந்த உனக்கு இப்போது என் மீது நம்பிக்கை குறைந்துவிட்டது. பதற்றப்படாதே, பயப்படவும் பயப்படாதே. நான் உன்னோடு தான் இருக்கிறேன். நம்பிக்கையோடு நீ உன் கடமையை செய். உனக்கான அந்த நல்ல நாள் நிச்சயமாக உன்னை தேடி விரைவில் வந்துவிட்டது, வரப்போகிறது. மகிழ்ச்சி, ஆரோக்கியம், நல்ல பெயருடன் நிம்மதியாக, சந்தோஷமாக, செல்வ செழிப்புடன், சீரும் சிறப்புமாக, மகிழ்ச்சியாக உன் குடும்பத்துடன் நீ வாழப்போகிறாய். என்னுடைய இந்த புன்னகையில் உன்னுடைய பொழுதும் விரைவில் மலரப்போகிறது, மலர்ந்து குலுங்கப் போகிறது. அன்பு குழந்தையே, உன்னையும் உனக்கு விருப்பமானவர்கள் அனைத்து துன்பங்களையும் எப்போதும் நானே தாங்கிக் கொண்டிருக்கிறேன் என்பது உனக்கே தெரியும். அவர்கள் எங்கிருந்தாலும் நன்றாக இருக்கிறார்கள் என்பதை உன் மனம் உணரும். சரிதானே? உன்னுடைய வாழ்விலும் எதிர்பாராத சர்வ சாதாரணமான நேரத்தில் விரைவில் வசந்தம் பூக்கும். நிலையான மகிழ்ச்சி உனக்கு வந்தே தீரும். இத்தனை வருடம் அனுபவிப்பதே தெரியாமல் எவ்வளவு கஷ்டங்களை நீ தாங்கினாய். எப்படி உன்னால் முடிந்தது? என் அருளால் தானே. இனி கஷ்டங்கள் எதுவும் இன்றி உனக்கு சொல்லி சொல்லி பல நன்மைகளை உனக்கு கொடுக்கப் போகிறேன். அதை நான் தயார் செய்தும் வைத்து விட்டேன். அது தடுப்பார் எவருமின்றி உனக்கு நிறைவேறி வருவதை பார்த்து நீ ஆனந்தத்தில் குதிக்கப் போகிறாய். தலைகால் புரியாமல் மிதக்கப் போகிறாய். திகைப்பதைக் கண்டு நான் ஆச்சரியப்படப் போகிறேன், ஆனந்தம் அடையப் போகிறேன். நாம் கடந்து வந்த பாதையை திரும்பி பார்த்தால் சாயப்பா நமக்கு எவ்வளவு நன்மைகள் செய்திருக்கிறார் என்று உனக்கே தெரிய வரும். எத்தனையோ நன்மைகள், எவ்வளவோ நன்மைகள் அவர் நமக்கு செய்திருப்பதை நாம் மறக்காமல் இருப்பதற்கு ஒரு புத்தகம் வாங்கி அதில் எழுதி வைத்துக்கொள். எந்தெந்த தேதியில் என்னென்ன பாபாவிடம் வேண்டினோம், சிறிய விஷயங்களாக இருந்தாலும் சரி, பெரிய விஷயங்களாக இருந்தாலும் சரி, தேதி வாரியாக எழுதிக்கொள். அப்படி நாம் வருடக்கணக்காக எழுதி வைத்ததை நாம் திரும்ப படித்து பார்க்கும்போது அவர் நமக்கு எப்படி செய்தார், என்னவெல்லாம் செய்தார், எந்த விதத்தில் நமக்கு நன்மை செய்தார் என்று உனக்கே தெரிய வரும். அப்படித்தான் பல நன்மைகளை அவர் செய்திருக்கிறார். நம்பிக்கை இல்லை என்றால் எழுதி வைத்து பார்த்துக்கொள். நம்பிக்கை இருக்கிறது என்றால் என்னிடம் விட்டுவிட்டு நீ சாதாரணமாகவே இரு. உனக்கு நான் இருக்கிறேன், எனக்கு நீ இருக்கிறாய். இருவரும் சந்தோஷமாக இருப்போம். நாம் இருவரின்றி இவ்வுலகில் எதுவும் இல்லை. சிறந்த செயல்களை செய்ய மிக சிறந்தவர்களாக இருக்க வேண்டும். நல்லதே நினை, நல்லதே நடக்கும். சாயருக்கு பயமேன். ஓம் Sairam, ஜெய் Sairam.